அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு டபுள் பீன்ஸ் வச்சு, இந்த பீன்ஸுக்கு பேர் வந்து டபுள் பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்கங்க. இது நம்ம ஊர்லலாம் கிடைக்குமா என்னன்னு தெரியலை. இங்கே வந்து பெங்களூரில் வந்து கிடைக்கிதுங்க. இது பாருங்களேன், இது பார்க்கும்போதே அப்படியே கிட்னி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இது கிடச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பட்டர் பீன்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்லேயே இருக்குங்க. கிட்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வச்சு தாங்க இன்றைக்கி வந்து கிரேவி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கிறேன். அலசிட்டு தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த வேக வைக்கும் போது அந்த பயிர் கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ குக்கரில் வந்து கரெக்டாக ஒரு 2 விசில் வச்சிடலாம். கடாயில் பாருங்கள், 1.5 ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 1/4 ஸ்பூனில் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, 2 பட்டை சேர்த்துக்கிறேங்க. இது சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்கு நல்லா தான் சேர்த்துக்கிறது. பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த காய் வந்து நம்ம ஊரில் கிடைக்குமா என்னான்னு தெரியலைங்க. நான் நம்ம ஊரெல்லாம் பார்த்தது கிடையாது. கிடச்சிச்சுன்னா சாப்பிடுங்க, இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கியாச்சுங்க. இப்போ வந்து 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த பயிர் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூடாக இருக்குது, நல்லா மாவாக வெந்து வந்துருச்சுங்க. ரெண்டே ரெண்டு விசில் விட்டாலே போதுங்க. பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வேக வச்ச அந்த டபுள் பீன்ஸ் பயிரை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு மூடி வச்சு மூடிடலாங்க. நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக அந்த கூட்டுக்கு வந்து தேங்காய் அரைச்சிக்கலாங்க. ஒரு 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த தேங்காய் விழுதாக சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கூட்டு மாதிரி வரட்டுங்க. இப்போ வந்து உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. பிளேட் போட்டு மூடிடுறேன். பாருங்கள், நல்லா கூட்டு மாதிரி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு போதும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பாடில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேங்க. தூவி விட்டுட்டு இறக்கி சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், அதிகம் மருத்துவ குணமுள்ள டபுள் பீன்ஸ் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கிட்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.